ஹலோ எவ்ரிவன், நான் Marudhu Pandiyan பேசுகிறேன். இன்னைக்கு இந்த வீடியோ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, பாம்புகள் பற்றின 6 சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இப்போ தான் மும்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள. பாம்புகளுக்கு வந்து அதோட உடல் உறுப்புகளில் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலாவதாக வந்து பாம்போட காலை எடுத்துக்குவோம். எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், பாம்புக்கு காலா அப்படின்னு சொல்லிட்டு. பாம்புக்கு வந்து கால் கிடையாது. ஆனால் வந்து பாம்புக்கு வந்து கால் மாதிரி செதில் வந்து வேலை செய்யுது. அந்த செதில் வந்து எதனால உருவாக்கப்படுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கெரட்டின் அப்படிங்கிற ஒரு புரதத்தால் வந்து உருவாக்கப்படுதுன்னு சொல்றாங்க. இந்த செதிலை வச்சு தான் பெரிய பெரிய மரங்கள்லையும் ஏற செய்யுது. அதுக்கப்புறம் பெரிய பெரிய வீடுகள்லையும் ஏறுறதுக்கு வந்து செதில் தான் வந்து அதுக்கு உதவி பண்ணுது. தரையில வந்து வேகமா ஊர்ந்து செல்றதுக்கு வந்து செதில் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ பாம்புக்கு வந்து காலா வந்து செதில் தான் இருக்கு. அடுத்த பாயிண்ட் வந்து பாம்போட கண்ணை எடுத்துக்குவோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், பாம்பு வந்து நம்ம அடிக்கிறப்ப வந்து படம் பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா வந்து அதெல்லாம் பொய். பாம்பு வந்து நம்மளை படம் பிடிச்சே வந்து பழி வாங்காது. அது ஒரு மூட நம்பிக்கை, யாரும் நம்ப வேணாம். பாம்புக்கு வந்து கண்ணு வந்து தன்னுடைய இரையை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக தான் உதவியா இருக்கு, வேற எதுக்காகவும் இல்லை. அது வந்து பாம்போட காதை பத்தி பார்ப்போம். பாம்புக்கு தான் காது இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா வந்து காது இல்லைன்னு சொல்றீங்க, ஆனா ஒலியை கேட்டு சிறப்பாக செயல்படுது. அது எப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்கும். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாம்போட கபால பகுதியில் வந்து குவார்டெட் அப்படிங்கிற பகுதியும் காலமல்லா அப்படிங்கிற பகுதியும் வந்து ஒன்றா இணைஞ்சிருக்கு. இந்த பகுதி தான் வந்து பாம்புக்கு வந்து ஒலி அதிர்வுகளை வந்து கண்டறியறதுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. அது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாம்புக்கு வந்து 100 ஹெர்ட்ஸ்ல இருந்து 700 ஹெர்ட்ஸ் வரைக்கும் ஒலி அதிர்வுகளை வந்து உணரக்கூடிய பண்பு இருக்கு. ஸோ இதன் மூலியமா தான் வந்து நிலத்துல இருக்கக்கூடிய அதிர்வுகள் வந்து மிக துல்லியமாக கண்டறிஞ்சு வேகமாக செயல்படுது. அடுத்தது வந்து பாம்போட மூக்கை பத்தி பார்ப்போம். பாம்போட மூக்கு வந்து சுவாசத்துக்கு மட்டும்தான் வந்து பயன்படுது. பாம்பு வந்து தன்னுடைய நாக்கின் மூலமா தான் வந்து உணவுப் பொருளை வந்து கண்டுபிடிக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து எப்பயாவது மீன் எடுப்போம். அந்த மாதிரி மீன் எடுக்கிறப்ப வந்து அதை வந்து கட் பண்ணி அலசி சமைப்போம். இந்த மாதிரி வந்து சமைக்கிறப்ப வந்து மீனிலிருந்து வெளிப்படக்கூடிய கழிவை வந்து நம்ம வந்து தோட்டத்தில் வந்து போடுவோம். இந்த மாதிரி போடுறப்ப வந்து அந்த இடத்துல வந்து பாம்புகள் வந்து கரெக்டாக வந்துடும். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாம்போட நாக்கை வந்து வெளியில் நீட்டுறப்ப வந்து காற்றில் இருக்கக்கூடிய உணவு துகள்கள் வந்து நாக்கில் படுமா. இந்த மாதிரி படுறப்ப வந்து அந்த நாக்கை வந்து உள்ளே இருக்குமா. அப்படி உள்ளே இருக்கிறப்ப வந்து வாய்ப்பகுதியில் இருக்கக்கூடிய ஜேக்கப்சன் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நாக்கை கொண்டு போகுமா. அப்படி கொண்டு போறப்ப வந்து அந்த பகுதியில் வந்து உணவுப் பொருளோட தன்மையையும் உணவுப் பொருளோட இருப்பிடத்தையும் வந்து கண்டறியறதுக்கு இதுவே வந்து உதவி செய்யுது. பாம்போட மூக்கை பற்றி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பாம்போட நாக்கை பற்றி பார்ப்போம். உணவுப் பொருளை கண்டுபிடிக்கிறது வந்து நாக்கு தான் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு கேள்வி இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாம்போட நாக்கு வந்து ஏன் வி ஷேப்ல இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்கும். அது வி ஷேப்ல வெளியில வர்றப்ப ரெண்டு திசையை நோக்கி வெளியில வருமா. அப்படி வரப்ப வந்து எந்த திசையில வந்து உணவுத் துகள்கள் வந்து அதிகமாக படுதோ அந்த திசையை நோக்கி செல்லுமா. ஸோ இதற்காக தான் வந்து பாம்போட நாக்கு வந்து வி ஷேப்ல இருக்கு. அதுக்கப்புறம் பாம்போட இதயத்தை பத்தி பார்ப்போம். பாம்புக்கு வந்து டயஃபார்ம் அப்படிங்கிறக்கூடிய வயிற்று பகுதி இல்லைன்னு சொல்றாங்க. அதனால வந்து பாம்போட இதயம் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல இருந்து நகருமா. ஸோ இதனால வந்து ஒரு பெரிய இரையை வந்து பாம்பு விழுங்குறப்ப வந்து இதயம் வந்து பாதிப்படையாமல் இருக்கிறதுக்கு வந்து இது ஒரு காரணமாக இருக்குது. பாம்புகளுக்கு வந்து 2 நுரையீரல்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதை வந்து ஒன்று சிறுத்து இருக்கும், ஒரு சில பாம்புகள் வந்து அது இல்லாமலே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாம்போட தலைப்பகுதி பற்றின ஒரு ஆச்சரியமான தகவல் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, பாம்போட தலையை விட ஒரு பெரிய உருவத்தை வந்து பாம்பு விழுங்கக்கூடிய ஒரு பண்பை பெற்றிருக்கு. அதை வந்து விழுங்குறப்ப வந்து அதோட தாடை எலும்பு வந்து பல மடங்கு விரிவடைகிறதுக்கு வாய் வந்து உதவி செய்யும். இதன் மூலியமா வந்து பாம்பு வந்து ஒரு பெரிய இரையை வந்து விழுங்கிறது. இப்படி ஒரு பெரிய இரையை விழுங்குறது மூலியமா வந்து பாம்புக்கு வந்து சீக்கிரம் வந்து செரிமானம் ஆகாதாம். இந்த மாதிரி செரிமானம் ஆகிறதுக்கு வந்து பல நாட்கள் ஆகுமா. ஸோ இதனால வந்து 2 ஆண்டுகள் வந்து உணவு சாப்பிடாம இருந்து தாக்கு பிடிக்கிற தன்மை பெற்றிருக்குன்னு சொல்றாங்க. மண் பாம்புகள் அதுக்கப்புறம் விரியன் பாம்புகள் வந்து குட்டி போடக்கூடிய தன்மையை பெற்றிருக்குன்னு சொல்றாங்க. பாம்புகள் வந்து 20 முதல் 30 ஆண்டுகள் வந்து உயிர் வாழ்றதுன்னு சொல்றாங்க. ஸோ இதுதாங்க பாம்புகள் பற்றின சுவாரஸ்யமான தகவல்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.